கூடி கூத்தாடும் கூத்தாண்டவர் திருவிழா.
ஆணுக்குள் பெண், பெண்ணுக்குள் ஆணுமாக பாலினத்தால் பகடை காயாக்கப்பட்டவர்கள் நாங்கள். வல்லினமும் மெல்லினமும் இல்லா இடையினமாக பிறந்ததால் பெத்தவர்கள் துரத்த, மத்தவர்கள் வெறுக்க, விவரம் புரியாத வயதில் தங்களுக்குள் நடக்கும் வினோதத்தை புரிந்து கொள்ள முடியாமல் விமர்சனங்களின் விஷம பார்வைக்கு அலிகள் என்று அனாதையாக்கப்பட்டு கேலி பார்வை தகிக்க வலி நிறைந்த வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் நங்கைகள், திருநங்கைகள். பிரம்மாவின் கவனச் சிதறலால் உடைந்து போன கண்ணாடி சிதறல்களாய் அரவணைப்போ தகுந்த பாதுகாப்போ கிடைக்காமல் எள்ளி நகையாடும் சமூகத்தில் தடுமாற்றம் நிறைந்த வாழ்க்கையில் பயணித்துக் கொண்டிருக்கும் இவர்களை பார்க்கும் சிலருக்கு வித்தியாசமாகவும் வினோதமாகவும் விந்தையாகவும் தெரியலாம். மனிதரை அடையாளம் காட்ட ஆண் பெண் பாலினம் உதவுகிறது. ஆனால் இவர்களுக்கோ இயற்கை கொடுத்த அடையாளம் தொலைந்து போனதால் மனிதர்களாக பிறந்தும் வாழ்வில் அலைக்கழிக்கப்படுகிறார்கள். பண்டைய காலத்திலிருந்தே பாலின பாகுபாட்டால் பகடை காயாக்கப்பட்ட திருநங்கைகளின் வாழ்வில் மிக முக்கியமான தருணமாக அல்லது நிகழ்வாக அமைந்து வருவது கூத்தாண்டவர் திருவிழா. சித்திரை மாத பௌர்ணமி நாட்களில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருவிழா திருநங்கைகளின் உணர்வோடு இணைந்த ஒரு சமுதாயச் சடங்காக கொண்டாடி வருகின்றனர். உலகமே கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவை கூர்ந்து கவனிக்க களியாட்டமும் களப்பலியும் களைகட்டும் நிகழ்ச்சிகள் என்று இன்பத்தையும் துன்பத்தையும் பகிர்ந்தளிக்கும் இந்த திருவிழாவின் நோக்கம் என்ன? திருநங்கைகளின் உணர்வோடு பின்னி பிணைந்த அந்த வரலாற்று நிகழ்வு என்ன என்று அலசினோம் என்றால், பிறப்பால் மனிதர்கள், இங்கு பிரிவினைக்கு இடமில்லை என்ற மகாபாரத குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டுமானால் எந்த குறையும் இல்லாத சகல லட்சணமும் பொருந்திய மனித பலி தரப்பட வேண்டும் என்ற கட்டாயத்தில் வேந்தர் குல இளவரசர் அர்ஜுனனுக்கும் வேடவகுல பெண்ணான நாகக்கண்ணிக்கும் மகனாக பிறந்த அரவானை பலியாக்க வேண்டிய கட்டாயத்தில் அரவானின் கடைசி ஆசையை நிறைவேற்ற கிருஷ்ணர் மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணந்து மறுநாள் விதவையாகும் காட்சியையே திருநங்கைகள் கூத்தாண்டவர் கோவிலில் சடங்காக செய்து வருகின்றனர்.
சொந்தம் பந்தம் சீராட்ட மறுக்க, மற்றவர்களும் தங்களை வெறுக்க, சறுக்கல் நிறைந்த வாழ்க்கையில் அரவானை கடவுளாகவும் கணவனாகவும் சித்தரித்து கொண்டாடப்படும் வரலாற்று சிறப்புமிக்க விழாவே கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவாகும். உலக கவனத்தை ஈர்த்து வரும் இந்த கூத்தாண்டவர் திருவிழாவின் சிறப்பென்ன? மணப்பெண்ணாய் தங்களை அலங்கரித்து முதல் நாளில் தாலி கட்டிக்கொள்ளும் திருநங்கைகள் மறுநாள் அமங்கலமாய் பூவை பொட்டை துறந்து விதவை கோலம் பூணுகின்றனர். உள்ளக்களிப்பும் உணர்ச்சி கொதிப்பும் ஒருங்கே அரங்கேற உள்ளம் பதைக்க தங்கள் உணர்வை சிதைத்து உருக்கமான வழிபாட்டால் உலக கவனத்தை ஈர்த்து வரும் திருநங்கைகள் திருவிழா அல்லது கூவாகம் கூத்தாண்டவர் திருவிழாவை பற்றி அலசுவோம் அடுத்த பகுதியில். அலசல்கள் தொடரும். லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.